Good morning friends, praise the Lord. நான் ரெவரண்ட் சாரா. இந்த காலையில இந்த புதிய நாளுக்கான கர்த்தர் நம்மளுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. உபாகமம் இருபதாவது அதிகாரம் மூணாவது வசனமும் நான்காவது வசனமும். உங்கள் இருதயம் துவல வேண்டாம், நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் வே கலங்கவும் தத்தளிக்கவும் வேண்டாம். உங்களுக்காக உங்கள் சத்ரு உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்ல வேண்டும். தத்தளிக்கவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, நீங்க எங்க போனாலும் உங்களோடு கூட போகிறவர் உங்களுடைய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அவங்களுடைய வேலைகளை துவங்கி இந்த நாளிலே உம்மை தேடி ஆண்டவரே உம்முடைய பாதத்தருகே அலுவலகத்துக்கு போகிறவர்களுக்கு ஆண்டவரே எங்கெங்கெல்லாம் போகிறார்களோ, கம்பெனியா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், ஆண்டவரே உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். நீர் அவர்களோடு கூட இருப்பீராக. முக்கியமாக இயேசு சுவாமி, இந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், வியாதியா இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். துவல வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்று சொன்ன தேவன் ஐயா, நீர் அவளோடு கூட இருந்து நீர் அவளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே வியாதிகளை சுகப்படுத்துவீராக. இன்டர்வியூக்கு போறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவேளை பட்டா விஷயத்துக்காக, லேண்ட் விஷயத்துக்காக, ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக ஆண்டவரே போகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கூட இருங்க ஏசப்பா. அவருடைய வேலைகளில எதையாவது பிரச்சனைகள் இருக்குமானால் ஆண்டவரே இன்னைக்கு வேலைக்கு போக பயமா இருக்குதுன்னு சொல்றவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே நீர் கூட இருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. யாருக்கெல்லாம் இந்த ஜெபம் தேவைப்படுகிறதோ, மனசு உடைஞ்சு போயிருக்கிறாங்க, வீட்டுல கஷ்டம், வீட்டுல துன்பம், வீட்டுல அவங்களுக்கு எந்த வேலையும் ஆண்டவரே எந்த எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே நீர் அவங்க கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. எங்கெல்லாம் ஆண்டவரே அவங்க போறாங்களோ, எங்கெல்லாம் அவங்க கால் பதிதோ ஆண்டவரே அந்த இடங்களிலெல்லாம் ஒரு வெற்றியை பார்க்கட்டும் ஆண்டவரே. ஐயோ எனக்கு பயமா இருக்குது, பண கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு, கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்கள் இருதயம் துவல வேண்டாம் என்று சொன்னீங்க, உங்களோடு கூட போகிறவர் ஆண்டவரே கர்த்தர் என்று நாங்கள் அறிகிறோம் ஐயா. எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த நாளை ஒருவருக்கும் ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. அவங்க சாயங்காலம் சாட்சியோடு வரட்டும். ஏற்றுக்கொள்வீராக, காத்துக்கொள்வீராக, பலப்படுத்துவீராக, ஆசீர்வாதமாக்கி தாங்க இந்த நாளை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். Thank you friends. இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். Have a good day. God bless you.